வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விதைப்பந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த விதைப்பந்து அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விதையை அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த பந்துக்குள்ளே வச்சு நம்ம வந்து ஒரு பந்து மாதிரியான ஒரு ஷேப்பை உருவாக்கி கொடுக்குறதா அதை வந்து நம்ம விதைப்பந்துன்னு நம்ம சொல்கிறோம். இந்த விதைப்பந்து எந்த மாதிரியான விஷயங்களை செய்யும், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா இயற்கைக்கு ஒரு ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா இந்த விதைப்பந்தானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கேனாலும் பார்த்திங்கன்னா திறந்த வெளியில் நம்ம எங்கே வேணாலும் வச்சாலுமே அதில் இருக்கக்கூடிய பந்தானது வந்து மண்ணை கரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய செ விதையானது விருட்சிகமாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது வந்து நம்ம காடுகளில் நம்ம வைக்கும்போது அது மரம் பேஸ் பண்ணி இருக்கலாம். அதே நம்ம வீடுகளில் வைக்கும்போது நம்ம வீட்டு தோட்டத்துக்குமே இந்த மாதிரியான விதைப்பந்துகளை வாங்கி நம்மளால் நடவு பண்ணலாம். நம்முடைய முன்னோர்கள் வந்து ஒரு விதைகளை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விதைப்பந்துகள் மூலியமாகவும் பாதுகாத்துட்டு வந்தாங்க. ஆனால் இந்த மாதிரியான விதைப்பந்துகள் இப்போது நிறைய பேர் விற்றுட்ருக்காங்களா அப்படின்னு தெரியாதுங்க. உங்களுக்கு ஏதாவது விதைப்பந்துகள் வேணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கொண்டாடுறீங்க, இந்த மாதிரியான புது விஷயமான மாற்றங்களை நம்ம கொண்டு வரணும், இல்லை இயற்கைக்கு ஏதாவது உங்களால் உறுதுணையாக இருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான விதைப்பந்துகளை நீங்கள் ப்ரொவைட் பண்ணலாம். விதைப்பந்துகளை ப்ரொவைட் பண்ணுறது மூலிமா நமக்கு நிறைய விதமான மாற்றங்கள் தான் கிடைக்க போகுதுங்க. நீங்கள் காடுகளை நீங்கள் தூக்கி எறிஞ்சாலுமே அதில் இருக்கக்கூடிய விதைகள் ஆனது நமக்கு கண்டிப்பாக விருட்சகமாகி ஒரு நாளுக்கு பயன் கொடுக்க தான் போகுது. அதனால் உங்களால் முடிஞ்சால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம மரம் நடுறது மூலிமா நமக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் எதுவுமே எதிர்பார்க்காம செய்யுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, ஒரு பத்து மரம் வச்சு கொடுத்துருப்பாங்க, பத்து ஏக்கரா நிலம் கூட வாங்கி வச்சுருப்பாங்க. அதை வந்து நம்ம அவங்க நமக்காக எதிர்பார்த்து செய்ய கிடையாது, அவங்களா செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? நம்ம எதிர்பார்த்து எதுவும் செய்ய வேண்டாங்க. ஸோ உங்களால் ஒரு மரத்தை இந்த உலகத்துக்கு தர முடிஞ்சால் அது ரொம்பவே நல்லது தாங்க. நிறைய பேருக்கு உங்களால் பயனுள்ள விஷயங்களை அளிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம நம்பலாங்க. ஒரு மரமானது வந்து பார்த்திங்கன்னா விருட்சிகமாகி நல்லா வளர்ந்து நல்லா பலன் தரும் அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருடங்களுமே தரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனுடைய வயதை வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா அதில் இருக்கக்கூடிய ஷேக்குன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய வட்டம் கருமையான அந்த ப்ரௌன் கலராக இருக்குங்க. அதை வச்சு தான் அதனுடைய வயசை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. நான் ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்திங்கன்னா சபரிமலைக்கு பயணம் போயிருந்தேங்க. அங்கே பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ஒவ்வொரு மரமும் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ அங்கே வாழ்கிற எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்காங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் காட்டில் தான் வீடு இருக்கும். அவங்க எப்போவுமே நம்ம நம்மளை மாதிரி வண்டியிலே போயிட்டுருக்க மாட்டாங்க, நடந்து போகிறது. ஸோ அந்த பார்க்குறது அங்கே இருக்கிற சூழல்லாம் பார்க்கும்போது நமக்கே அங்கே இருக்கணும் போல் தோணுங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தாங்க அங்கே நடந்தது. ஒவ்வொரு மரமும் அறுபது எழுபது அடி அந்த அளவுக்கு உயர்ந்து வளர்ந்துருக்கு. அந்த மரமானது அதில் இருக்கக்கூடிய இலைகளை வந்து தன்னுள்ளே வந்து தானாகவே கீழே கொடு மண்ணுக்கு கொடுத்து மண் வந்து உரமாக மாற்றி அந்த செடியை வந்து நல்லாவே பாதுகாப்பான முறையில் வளர்க்குதுங்க. ஸோ அதனால் நீங்கள் வ வருத்தப்படாமல் எந்த ஒரு செடியாக இருந்தாலும் நம்மளாலையும் வளர்க்க முடியும்னு நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக வளர்க்க முடியுங்க. முக்கியமாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விதைப்பந்து எந்த மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தலாம், எந்த மாதிரியான விஷயத்தை நமக்கு கொண்டு வரலாம் அப்படின்னா, இந்த விதைப்பந்துகள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விதமான மாற்றத்தை கொடுக்குங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய என்வாயர்மெண்ட்டில் நமக்கு நிறைய விதமான மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோன்னா நிறைய விதமான மரங்களை நம்ம நடுறது மூலியமாக தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பலன் கிடைக்குங்க. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், last time two thousand twenty த்ரீல நமக்கு எவ்வளோ வெப்பமாக இருந்திருக்கு, நம்மளால் படுத்து தூங்க முடியுமா அப்படின்னு நினச்சி பாருங்கள். மே மாதம், ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரியான மாதங்களில் நம்மளால் வீட்டில் படுத்து தூங்குறது கூட அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீடு நீங்கள் கட்டும்போது கூட உங்களால் ஒரு நாலஞ்சு மரம் வளர்க்க முடிகிற அளவுக்கு ஒரு ஸ்பேஸை ஏற்படுத்தி வீடு கட்டுங்க, ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம சேல் பேஸ்டாக பேசுகிறோன்னு சொல்லி நினைக்க வேண்டாம். உங்களால் நம்ம நாட்டுக்கு என்ன பண்ண முடியும், உங்களால் என்வாயர்மெண்ட்டுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா விதை பந்துகளை வந்து ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பந்துகள் ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணணும் அப்படின்றதுக்காக விதை பந்துகளை உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரியான இயற்கையான விஷயங்களை பற்றி பேசணும், விருப்பப்படுறோம், கேட்கணும் அப்படின்னு ஆர்வம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விதை பந்துகளுமே நம்ம உருவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு டூ டேஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்கும் டைம் எடுக்கும். ஏன்னா நம்ம கொடுக்குற பந்து குவாலிட்டியும் இருக்கணும், ஸோ வேகமாக உடையாமையும் இருக்கணும். அதனால நம்ம வந்து ஒரு கொரியரில் அனுப்புகிறோன்னா கண்டிப்பாக டேமேஜ் வராமல் இருக்கணும்னா so two to three days கண்டிப்பாக ஆகும். மோஸ்ட்லி ஃபைவ் டேஸில் எங்களால் டெலிவரி பண்ண முடியும். தேவைப்படக்கூடிய நண்பர்கள் நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் கண்டிப்பாக அதை மன்னிக்கவும். ஸோ என்னால் உங்களுக்கு எந்த மாதிரியான பிளான்ட் வேணாலும் ப்ரொவைட் பண்ண முடியும். ஒரு நம்பிக்கையான நர்சரியாக தேடிட்டு இருந்தீங்கன்னா ஆன்லைனில் சாய் ஹைடெக் நர்சரின்றது உங்களில் ஒருத்தராக இருக்குங்க. கண்டிப்பாக நம்பி நீங்களும் பொருட்களை வாங்கலாம். Thank you friends.